வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம TNPSC group 4 பொதுத்தமிழ் பகுதி 17 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம அப்துல் ரகுமான் அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதன்மையாக வந்து பார்த்திங்கன்னா அப்துல் ரகுமான் அவர்கள் பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா மதுரை. மேலும் இவருடைய தந்தை பெயர் சையது அகமது. இவர் ஒரு உருது கவிஞராக இருந்திருக்காரு. மேலும் வந்து இவருடைய புனை பெயர் மஹி. மேலும் இவர் செய்த பணின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பேராசிரியராக பணியாற்றிருக்காரு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கலைக்கல்லூரியில். மேலும் இவருடைய புது கவிதை குறியீடில் இவர் ஆய்வு செஞ்சு தன்னுடைய முனைவர் பட்டத்தை வந்து இவர் பெற்றிருக்காரு. மேலும் வந்து தொன்மம் அப்படின்ற உத்தியை வந்து தன்னுடைய கவிதைகளில் மிகுதியாக வந்து பயன்படுத்தினவரும் இவர் தான். மேலும் அதிகமாக பயன்படுத்தினவரும் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் கல்லூரி மாணவர்களை வந்து கவிதை எழுத தூண்டின ஒரு தூண்டுகோலாகவும் இருந்திருக்காரு. மேலும் வானம்பாடி இயக்க கவிஞரில் முதன்மையானவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் ஐயா தான். மேலும் இவர் எழுதின பால் வீதி அப்படின்ற ஒரு கவிதை தொகுதி மூலமாக தன்னை வந்து சோதனை படைப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு உலகுக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்ததாக இவருடைய கவிதை பாடுபொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உருவகங்கள், உவமைகள், படிமங்கள் மற்றும் குறியீடுகள். மேலும் தமிழில் இவர் எழுதின பிற இலக்கிய நூல்கள் நிறைய அறிமுகம் செஞ்சுருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைக்கூ மற்றும் கஜல். மேலும் இவரது சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ. இந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் இலக்கிய இதழ்களும் வந்து தொடங்கியிருந்திருக்காரு. மேலும் இவரது சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா படிம கவிஞர், தமிழ்நாட்டின் இக்பால், சூரிய கவிஞன், விண்மீன்கள் இடையே ஒரு முழுமதி போன்ற சிறப்பு பெயர்கள் மூலமாக இவரை அழைக்கிறாங்க. மேலும் அம்மிக்கொத்த சிற்பி எதற்கு அப்படின்ற வார்த்தை மூலமாக திரைப்பட பாடலாம் வந்து எழுத மறுத்த ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மரபு கவிதையுடைய வேர் பார்த்தவர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புது கவிதையுடைய மலரை பார்த்தவர்னு சொல்லி நம்முடைய அப்துல் ரகுமானை பாராட்டுறாங்க. மேலும் தமிழக அரசுடைய பாரதிதாசன் விருது வந்து இவர் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தஞ்சை பல்கலைக்கழகத்துடைய தமிழ் அன்னை விருதும் பெற்றிருக்காரு. மேலும் கம்பர் விருது, உமறு புலவர் விருதும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வக்பு வாரியத்துடைய தலைவராகவும் வந்து இருந்திருக்காரு. அடுத்ததாக அறிஞர் அண்ணாவுடைய கவியரங்க கவிதையை விதை போல விழுந்தவன் அப்படின்ற நூலாகவும் வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கவியரங்க கவிதையை முத்தமிழின் முகவரி அப்படின்ற நூலாகவும் தொகுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், விதை போல விழுந்தவன் அப்படின்ற அறிஞர் அண்ணா அவர்களுடைய கவிதை, அடுத்து முத்தமிழ் முகவரின்னு சொல்லிட்டு நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய முத்தமிழ் முகவரின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கவிதையும் வந்து தொகுக்கப்பட்டு நூலாக வெளியிடப்பட்டிருக்கு. மேலும் இவர் எழுதின ஆலாப்பனை இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆலாப்பனை அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு வந்து பெற்றிருக்காரு. மேலும் இவர் எழுதின பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பால்வீதி, நேயர் விருப்பம், சுட்டு விரல், ஆலாபனை, சொந்த சிறைகள், முட்டைவாசிகள், விலங்குகள் இல்லாத கவிதை, பித்தன், ஐந்தாண்டுக்கு ஒரு முறை, இன்றிரவு பகலில், தீபங்கள் எரியட்டும், சலவை முட்டு, கரைகளை நதியாவதில்லை, காலவழு, மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, கடவுளின் முகவரி, அவளுக்கு நிலா என்று பெயர், காற்று என் மனைவி, நிலவிலிருந்து வந்தவன், பசி எந்த சாதி, மின்மினிகளால் ஒரு கடிதம், பூப்படைந்த சப்தம், தொலைபேசி கண்ணீர், உன் கண்ணில் தூங்கிக் கொள்கிறேன் போன்ற பிற நூல்களையும் வந்து படைச்சிருக்காரு. மேலும் நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் டிஃபன் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் உள்ள இருக்குது, பார்த்து பண்ணீங்க. அண்ட் லாலி தமிழ் டிஃபன் தேவையான லாஸ்ட் சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் உள்ள இருக்குது, பார்த்து பண்ணீங்க. மேலும் பிஎன்எஸ் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அது வந்து கூடிய அப்டேட் பண்ணுறோம். மேலும் ஈஸி இங்கிலீஷ் தமிழ் டிஃபன் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் உள்ள இருக்குது, பார்த்து பண்ணீங்க. இந்த சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஞாபகம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இதர சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்தி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்துள்ள மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.